Hello friends, welcome back to our channel.
தாழ்வா போட்டா ஒரு.
Full stop. பார்த்துக்கோங்க, இந்த வீடியோ தான் எங்களுக்கு போக வழி முடிஞ்சு. இதுக்கு மேலே எங்களுக்கு போக வழி தர ரெண்டு வழி போகுது. இது எஸ்டேட் உள்ள வழி நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு தெரில. ஸோ மன்னிச்சிருங்க. நாங்கள் இப்போ இருந்து thottipalam கிட்ட தான். ஸோ இப்போ அடுத்து அங்கே தான் போக போகிறோம். கண்டிப்பாக இன்னொரு நாள் நாங்கள் மருந்துக்கோட்டையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவோம். கரெக்டான வழி வீடியோ போடுவோம். இன்னைக்கு ஃபுல்லாக தப்பு தான். ஆனால் மோஸ்ட்லி இது கரெக்டாக நினைக்கிறேன், தெரில இப்போ இந்த மாதிரின்னு. ஸோ ஒரு நாள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போடுவோம். சரி, நாங்கள் இப்போ இந்த கோவத்திலேயே நாங்கள் தொட்டில் பாலத்துக்கு போகிறோம்.
நீ அப்படி நடக்காத, வீடியோல எடுக்க முடியாது.
சரி, ஓகே. தொட்டில் இப்போ நாங்கள் thottipalam இவர் தான் நல்லா பேசுறாரு பார்த்துக்கோங்க.
நீ நின்னு பேசு.
ஐடியாலாம் நல்லா கொடுப்பாரு. ஐடியா இவரு பேர் ஐடியா மணி கரகரை கத்துவாங்க.
கரகத
ஐடியா மணி கரகரை தெரியும். இவரு பேசிக்கிட்டே இருப்பாரு, சொன்னதே சொல்லிட்டு இருப்பாரு. இது ஷாலிஸ் வேர்ல்டு ஓனர் பார்த்தீங்கன்னா இது இவரு தான்.
ஞானசிகாமணி,
இன்னொரு ஃபவுண்டர் இவரு, இவங்க ஃபவுண்டரு.
ஞானசிகாமணி. இந்த
அது என்ன?
ரெட் கேப் தான் ஞானசிகாமணி. நல்ல ஞான தத்துவம் எல்லாம் பேசுவாரு.
சரி, நாங்கள் இப்போ திருப்பர போகிறோம். எங்களுக்கு வழி தெரியல, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
திருப்பரப்பா தொட்டில் பாலெல்லாம் போகல, வீட்டுக்கு தான் போறோம்.
ஓ சாரி, திருப்பரப்பில் தொட்டில் பாலத்துக்கு போகிறோம். thottipalamத்துக்கு போவோம். ஸோ ஓகே, மன்னிச்சிருங்க.
கேட்டா 5 மணிக்கெல்லாம் போனோம்ல.
நாங்கள் ஒரு 1 மணி நேரமாக ஏறி எங்களுக்கு டயர்டெல்லாம் படிச்சுட்டாங்க. சரி, ஓகே, பை பை பை. இந்த மலைக்கும்
கீழே.
வா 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 வா. மேகமாக தான் இருப்பாரு, மேகமாக தான் இருக்க. இடம் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக மேகம் தெரியும், பனி மாதிரி.
அவரைக்காய் செடியா என்ன லெஃப்ட்ல இருக்கிறது?
இதுக்கு மேலே தான் போகணும்னு நினைக்கிறேன்.
லெஃப்ட்ல இருக்கிறது அவரைக்காய் செடியா என்ன?
தெரியுது பாருங்க, இதுக்கு மேலே மேகமே மறைச்சாச்சு எல்லாத்தையுமே.
ஐயோ அவனும் வரட்டு. அதான்ல ஊசி இருக்குல்ல, இந்த ஊக்கு இருக்குல்ல, ஊக்குல இப்படி நல்லா வளையம்ல.
பாருங்க. அதான் ஊசிக்கொண்டை வளைவு பார்த்துக்கோங்க. நீங்கள் கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போனால் இந்த மாதிரி பட்டதெல்லாம் ஃபுல்லாக பார்க்க முடியும்.
Hairpin bend, correct, hairpin bend.
எங்கள் பார்ட்னர்ஸை காணல. நாங்கள் ஒரு 6 பேராக வந்தோம். வண்டி உங்கள் வண்டி தானே தேடிட்டு இருந்தோம். ஊசிக்கொண்டை வளைவு. பிரேக்கெல்லாம் நல்லா பிடிச்சி போல. இல்லை கேள்வி கேள்வி.
இல்ல ஆளை காணல. வேண்டாம் போங்க.
இங்கே நாங்கள் யார்கிட்டயோ கேட்கலான்னு பார்த்தோம். வரும்போது ஆள் இருந்து இப்போ நாங்கள் கேட்க முடியல.
ஆனால் அங்கே தூரத்தில் ஒரு ஆள் நிற்கிறார், அவர்கிட்ட நாங்கள் இப்போ கேட்க போகிறோம். மருந்து கோட்டை இதானா? அப்போ இது இல்லையா?
மலை மலை மேலே நாங்கள் ரொம்ப தூரம் போனோம். போயிட்டு ஒரு இடத்துல அப்படி முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? படியெல்லாம் ஏற மாதிரி இருந்து வழிஜனம் இல்லை. அது அங்கே அது போயிருக்கும். மருந்து கோட்டை மலை.
ஓ, மேலே வரை ஏறி போகணுமோ?
அங்கே ஒரு ஜீப் எல்லாம் நின்று ஒரு இடத்துல, அதுக்கு மேலே நடக்கணுமா?
ஓ, மேலேருந்து மொத்தம் இருந்து பார்க்கலாம், அவ்வளோ தானே? சரிண்ணா சரிண்ணா. ஆ சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஸோ அப்போ நாங்கள் போன இடம் கரெக்டு தான். இதுதான் அந்த கோட்டை பார்த்துக்கோங்க. ஆனால் நாங்கள் கோட்டைக்கு போகல, நாங்கள் மலைக்கு தான் போனோம். இது கோட்டை பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த கன்ஃபார்ம் கோட்டை.
ஆனால் அந்த thottipalam எங்கேயா போகணும்?
பெட்ரோல் போட்டுரு.
வந்தாச்சு. இனி எங்கே போனோம்?
நேரம் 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 தொட்டில் பாலம்.
ஒரு எங்கள் பெபினந்தன் வண்டியில் அப்புறம் இப்பெல்லாம் thottipalam வந்த மாதிரி அருள் ஃபாதர் வீடு அப்போ அப்படித்தான் வீடு தெரியுமா?
thottipalam ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலாக இது ஒரு விளாக் மாதிரி நாங்கள் வரல, சும்மா அந்த இடத்துக்கு போய் மாறி இங்கே வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நாங்கள் காமி போடுவாங்க. கடைசியில் நாங்கள் எப்படியோ தொட்டில் பாலத்துக்கு வந்துட்டோம்.
இது ஈஸியாக ஏமாத்தலாம்.
பேசிட்டு இருக்கேன்.
இது ஈஸியாக ஏமாத்திடலாம் தெரியுமா? என்ன தெரியுமா?
ரேட்டு போடல.
ரேட்டு போடல. மூணு ஆளை பிரிச்சு டிக்கெட் எடுத்திருக்கோம்.
வாங்களே,
அவங்க பிரிச்சு தான் தருவாவ. அவங்க பிரிச்சு தான் தருவாவ.
நாங்கள் பின் வழியோடி ஏமாத்திட்டாங்க உள்ள வரோம்.
புரியல. டேய், அவங்க பிரிச்சு தானே தருவாவ.
அதனால் டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட் எடுக்கலாம் நினைக்காதுங்க.
இந்த Mathur thottipalam தான் தெற்காசியாவிலேயே உயரமான பாலம். இதுக்கு மொத்த நீளம் எவ்வளோன்னா 1240 அடி, அதாவது 375 மீட்டர். அதுக்கு ஹைட் எவ்வளோன்னா 104 அடி. இது எதுனா வறட்சியை போக்குறதுக்காக காமராஜர் காலத்தில் 1962ஆம் ஆண்டு கட்டப்பட்டு 1969ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. இதுக்கு மொத்த காசு எவ்வளோன்னா 13 லட்சம் அவ்வளோதான் செலவாகிருக்கு. இந்த Mathur தொட்டி பாலத்துக்கு கீழே ஒரு ஆறு போகுது. அது ஆறு பேர் என்னன்னா Parazhiyar. ரெண்டு மலைக்கு நடுவே ஒரு தொட்டில் போல ஒரு அமைப்பில் இருக்கனால தான் இதுக்கு தொட்டில் பாலம் பேர் வந்து.
இதுதான் thottipalam. நீங்கள் மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது ஒரு விளாகாக போடணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. நாங்கள் இப்போ லாஸ்ட் இந்த மருந்து கோட்டை இப்போ எங்களால் போக முடியாதனால தான் இங்கே வந்தோம். இல்லைன்னா இது ஒரு விளாகாக போட்டு மாட்டோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே போட்டிருப்பாங்க. மோஸ்ட்லி ஹிடன் பிளேஸ் போகிறது தான் எங்கள் ஏமே. இது இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கிட்டனால நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து போட்டோம். ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் ஏசியாலே ஹையஸ்ட் பாலம். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கீழே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள்.
போடு, போன போடு, கீழே போடு.
ஸோ பார்த்துக்கோங்க, அவன் தான் நாங்கள் இனி இங்கே கொஞ்ச நேரம் நடந்துக்கிட்டு அதோட வீடியோ முடிச்சிடும்.
கீழே வலை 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 ஏதாவது
அவன் தான்
பேச்சிப்பாறை, சிற்றாறு அந்த அணையிலேருந்து கோதையாறு கால்வாய் வழியாக தான் இந்த தொட்டில் பாலத்துக்கு தண்ணி வருது. இந்த தண்ணி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இது வறட்சிக்காக தான். இது எங்கன்னா மாத்தூர்லேருந்து விளவங்கோடு, கல்குளம் அந்த ஊருக்கெல்லாம் பாசனத்துக்கு பயன்படுது. அது இல்லாமல் மக்கள்லாம் இதை தான், இந்த நீரை தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஊருக்கு தேவைக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. ஸோ இது போல் நிறைய நன்மைகள் இந்த பாலத்தில் இருக்குது. அதுக்காக தான் இதை கட்டினாங்க.
அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து முடிஞ்சு இப்போ கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கேயோ போய் கடைசி எங்கேயோ வந்திருக்கோம். கடைசி சன்செட்டை பார்த்து முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Bye friends.
மறந்துடாம ஃபுல் ஸ்டாப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.
Bye guys.